நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மறையும் விலகும் குறையும் ஆபத்து, இனி நிம்மதியின் நிழலில் நீங்கள் இருக்கப் போகிறீர்கள். ஒரே மாதத்தில் நடக்கப் போகின்ற மூன்று கிரக பயிற்சியால் கிடைக்காத நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது, விடுதலை கிடைக்க போகுது, விமோச்சனம் கிடைக்க போகுது. ஸோ இதை பத்தி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல் Makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Makara rasi thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதுல பெயர்ச்சி அடைஞ்சி உங்களுக்கு ஏழரை சனியினுடைய முடிவு காலகட்டத்தை கொடுத்துட்டார். கும்ப ராசிலிருந்து மீன ராசிக்கு சனி இடம் மாறிட்டார். அதனால மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பிட்டு திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பம் மனதளவில் நடைபெறப் போகிறது. அதுக்கு உறுதுணையா அடுத்து நடக்கக்கூடிய மூன்று கிரக பயிற்சி. ஆமாங்க, மே மாதம் மூன்று கிரக பயிற்சி நடக்க போகுது. ராகு கேது மற்றும் குரு. குருவான் மே மாதம் பதினாலாம் தேதி, ராகு கேது மே மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி அடைய போகிறார்கள். இந்த பயிற்சியை பொறுத்தவரை உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல இந்த ராகு பகவான் உங்களுடைய மகரத்திற்கு மூன்றாம் இடம் மீனத்திலிருந்து இரண்டாம் இடம் கும்பத்துக்கு இடம் மாறுறார். இவர் மட்டும் அந்த ராகு கேது மட்டும் பின்னோக்கி பயணிக்கக்கூடிய கிரகங்கள், சரிங்களா? சோ அதை பொறுத்தவரை இரண்டில் ராகு அமரப்போகிறார். அதே நேரத்துல கேதுவானோட பயிற்சி இருக்குது. உங்களுடைய மகரத்திற்கு ஒன்பதாம் இட கன்னியில் இருக்கக்கூடியவர் அப்படியே இடப்பெயர்ச்சி அடைஞ்சு சிம்மத்திற்கு எட்டாம் வீட்டுக்கு வரப்போறார். இது போக முதலாவதாகவே அதாவது மே மாதம் பதினாலாம் தேதியை guru peyarchi நடக்கப்போகுது. ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் அப்படி மிதுன ராசிக்கு இடம் மாறப்போறார். உங்களுடைய மகரத்திற்கு அது ஆறாம் வீடாக அமைகிறது. சோ இரண்டில் ராகு, ஆறில் குரு, எட்டில் கேது. இந்த அமைப்புல திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஏன்னா திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சந்திர பகவான். சோ இந்த சந்திர பகவானை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்கும்? கலைத்துறையில் நல்ல திறமை படைத்தவர்கள் நீங்கள். சோ புத்தியால், சாதுர்த்தியத்தால், சாணக்கியத்தனத்தால் பல காரியத்தை அமைதியாக இருந்து சாதித்துக் கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள். சோ அப்படிப்பட்ட உங்களுக்கு மனதளவில் ஒரு குழப்பமும் பதட்டமும் பயமும் இருந்து கொண்டேதான் இருக்கும். காரணம், இந்த ஏழரசை நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இப்பதான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஆசுவாசமாக நிம்மதியாக நீங்கள் இருக்க போகிறீர்கள். அதில் குறிப்பிட்டு இந்த மூன்று கிரக பயிற்சி, அதிலும் குறிப்பிட்டு இந்த இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய ராகு உறவை மாற்றுவார், வரவை மாற்றுவார். கண்டிப்பா உறவுகள் உங்களுக்கு மாறப்போகுது. தேவையில்லாத உறவுகள், தவறான உறவுகள் உங்களுக்கு விலகப்போது, மறையப்போகுது. உங்க தலைக்கு, உங்களுடைய குடும்பத்திற்கு வந்த ஆபத்து, அந்த உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாக போகுது. ஸோ இதன் மூலமாக நன்மை கிடைக்க போகுது. தவறான உறவுகளை விட்டு விலகி இனி நிம்மதி சந்தோஷத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட கலகம் முடிவுக்கு வருது. அதே நேரத்துல குடும்பத்தினுடைய தேவைக்காக, வேலை தொழிலுக்காக வேறு இடம் மாறக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா ஆறுல குரு போய் அமர்றார்.
சரிங்களா? ஸோ குடும்பத்தினுடைய தேவைக்காக பயணம் அதிகரிக்கும். வேறு ஒரு ஊருக்கு போய் செட்டில் ஆகிறது, அல்லது நீங்க உங்களுடைய உறவுகளை பிரிந்து வெகு தொலைவில் இருந்து ஒரு வேலை தொழில் பார்க்கிற அமைப்பு ஏற்பட போகுது. ஸோ அதனால உங்களுக்கு என்னங்க கிடைக்கும் அப்படின்னா, தேவையில்லாத உறவுகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு குறையும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சொந்தக்காரன் போல் உலகத்தில் வேறு துரோகிகளை பார்க்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த துரோகிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். அதுல இருந்து கொஞ்சம் விடுதலை அடைவீங்க. சரிங்களா? ஸோ உறவுகளை பிரிந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஒரு வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக உங்களுக்கு இருக்கும். இப்போ அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகையை மீட்டெடுக்க முடியும். அதே போல சொத்துக்கள் பாகப்பிரிவினை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வர வேண்டிய பணத்தை வசூல் பண்ணிடுவீங்க. அந்த வசூல் பண்றதுக்காகவே சில காரியத்தை நீங்க பண்ணுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய ஷேர் பங்கு வந்து சேரும் இந்த வருடம். அடுத்து அதே போல கேதுபான் எட்டுல சிம்ம ராசியில வந்து அமர்றார் இல்லையா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். சட்டத்தால், அரசாங்கத்தால், கவர்மெண்டால், கோர்ட்டு கேஸால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா thiruvonam nachathira பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பிட்டு வாழ்க்கை துணை வழி. ஏன்னா சந்திரன் thiruvonam nachathira அதிபதி யார்? சந்திரன். சந்திரன் யாருன்னா உங்களுடைய மகரத்திற்கு நேரடி ஏழாம் வீடு கடகத்திற்கு அதிபதி. அதனால திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணையின் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள், கஷ்டங்கள் கண்டிப்பா மகர ராசிக்காரங்களுக்கு விலகுது. அதுவும் thiruvonam nachathira கண்டிப்பா விலகுது. ஸோ மறைமுகமான ஒரு வேலை தொழில் அல்லது மறைமுகமான எதிரிகள் இவங்களால் ஏற்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக குறையும். இந்த ஏவல், செய்வினை, பில்லி சுனியம், அந்த வசியம், இந்த மாதிரியான ஒரு கோளாறு பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகுவீர்கள். அதுக்கு காரணம் இந்த எட்டில் அமரக்கூடிய இந்த கேது. அதனால உங்க மைண்ட் கண்ட்ரோல் இல்லை, உங்க மைண்ட் மாறி இருக்குது, அல்லது கெட்ட பழக்க வழக்கத்துக்கு நீங்க அடிமையாக இருக்கிறீர்கள் அப்படின்னா அதுல இருந்து நீங்கள் மாறுவீர்கள், அதுல இருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். அதே போல தலையில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு கோளாறு பிரச்சனை இருந்தால் அந்த கோளாறு பிரச்சனை சரியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்க வழியில் இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகுங்க, அதுக்கு சான்சஸ் இருக்கு. தந்தை வழி உறவுகளால் தகராறு பிரச்சனை அது சரியாகி தந்தை உறவுகளிடம் நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய முதலாளிட்ட, உங்களை விட அதிகாரத்துல பதவி உயர்வில் இருக்கக்கூடியவங்க கிட்ட நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அது அவங்க மூலமாவே உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். ஸோ இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறை, ஆன்மீகம், வெளிநாடு, இந்த மூன்றுல ஏதாவது ஒரு துறையில நீங்க இருந்தா அவங்களுக்கு thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் இந்த மூன்று துறையில் நிச்சயமான முறையில் இந்த வருடம் இந்த மூன்று கிரக பெயர்ச்சியால் கண்டிப்பா உண்டு. இந்த மூன்று துறையில நீங்க கால் தடம் பதித்திருந்தால், தொட்டிருந்தால், தொடர்பு இருந்தால் மிகப்பெரிய யோகம், லாபம் இந்த வருடம் நிச்சயமான முறையில உண்டு. ஓகேங்களா? அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஆறிலையும் இந்த guru பகவான் இருக்கிறாரு. அப்போ எதிரி, கடன், நோய் இந்த மூன்றையும் கட்டுப்படுத்தக்கூடிய வழி உங்களுக்கு கிடைத்து விட்டது.
ஸோ அதுலேருந்து கண்டிப்பா தப்பிக்க போறீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதனுடைய கண்ட்ரோல் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஆனா இந்த ஒரு நேரத்துல பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாக வாய்ப்பு உண்டு. இளைய சகோதர சகோதரர்களால் கொஞ்சம் பிரச்சனை உருவாக வாய்ப்பு உண்டு. மாமியார் விட்டு வழிகளால் சில பிரச்சனை உருவாக வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மூன்று உறவுகள், அதாவது இளைய சகோதர சகோதரர்கள், பிள்ளைகள், மாமியார் விட்டு வழி, இந்த மூன்று வழிகளில் சில பிரச்சனைகள் கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதுல மட்டும் நீங்க கவனத்தோடு இருந்துக்குங்க, மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாம். ஆனா எப்படியாக இருந்தாலும் இரண்டில் ராகு இருக்கிறாரு, பணத்திற்கு குறைவு செய்யவே மாட்டார். கொடுத்த பணம் வசூலாயிரும் அல்லது கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைப்பாடு இருக்கும்போது Makara rasi thiruvonam nachathira பிறந்த நீங்க கலையை காசு பணமாக மாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரியான ஒரு சினிமா வாய்ப்பு அல்லது வேறு வாய்ப்புகள் உங்களுக்கு வெளிப்படும், கிடைக்கும். அதே போல் அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்புகள், அதே போல் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் அல்லது வியாபார தொழில் கமிஷன் கிடைக்கல ஒரு வாய்ப்புகள், மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம், கான்ட்ராக்ட், ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பத்து வருஷம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் ஏற்பட வாய்ப்புண்டு. தொழில் ரீதியாக புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகு இதெல்லாம் ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுப்பார். ஸோ என்ன ஒரே ஒரு விஷயம்தான், கொஞ்சம் அலைச்சல், பயணம் அல்லது உறவுகளை விட்டு பிரிந்து வெகு தொலைவில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, இது மட்டும்தான் ஏற்படும். ஆனா அதை கொஞ்சம் பொறுத்து கொண்டு போய் கொண்டிருந்தால் thiruvonam nachathira பிறந்தவர்களுக்கு திருப்பம் நிச்சயமான முறையில் உண்டு. இது எல்லாத்தையும் தாண்டி நான் முதல்ல சொன்ன மாதிரி இதுவரை உங்களுக்கு கிடைக்காத நிம்மதி சந்தோஷம் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கு வந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்து, அது கடனா இருக்கலாம், எதிரியா இருக்கலாம், நோய் பிரச்சனையா இருக்கலாம், அந்த மூன்று விதமான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க போவது உறுதி. உங்கள் குடும்பம் தப்பிக்க போவதும் உறுதி. சரிங்களா? அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா thiruvonam nachathira பிறந்தவர்கள் நவகிரக ஸ்தலத்தில் முக்கியமான ஸ்தலம் உங்களுடைய சந்திரவானுக்குரிய ஸ்தலம் திங்களூர், கும்பகோணத்து பக்கத்துல இருக்குங்க. கண்டிப்பா அந்த திங்களூர் சென்று நீங்கள் வழிபாடு செய்து வர குறிப்பிட்ட திங்கட்கிழமை அன்னைக்கு உங்க பெயர் ராசிக்கு உரிய நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணி அன்றைய நாள் போங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரிங்களா? அந்த thiruvonam nachathira வருகின்ற பொழுதே போங்க. திங்களூர் சென்று உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பெயர் ராசிக்கு ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு அன்றைய தினம் அரிசி சாதத்தால் ஏதாவது ஒரு அன்னதானம் மக்களுக்கு விநியோக பக்தர்களுக்கு நீங்க விநியோகிங்க. அது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு புண்ணியத்தை வாரி வழங்கும். அதே போல வாரந்தோறும் இந்த திங்கட்கிழமை என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கு அரிசி மாவினால் கோலம் போடுவது வீட்டு வாசல்ல. இந்த பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது எப்போதுமே thiruvonam nachathira மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்தும், வீட்டிற்கு லட்சுமியை வரவழைக்கும், பணப்பற்றாக்குறை தீர்க்கும், குடும்பத்துல வாரிசை கொடுக்கும். ஸோ அரிசி மாவினால் கோலம் போடுவது thiruvonam நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போதுமே மிகப்பெரிய ஒரு நல்லது கொடுக்கும். ஸோ எப்போ வேணா அந்த பரிகாரத்தை தாராளமாக நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு நடக்கும். ஸோ நல்லது. நாம் இன்றைய Makara rasi thiruvona நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கணும். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.